உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் வாழ்த்துச் செய்தியினை தருகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் நல்வாழ்த்துக்களை சூரிய சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான வேளையிலே தெரிவித்து நிற்கின்றேன். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். இன்றைய உயிர்த்த ஞாயிறு உலகளாவிய கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் மிகுந்த அக்களிப்பையும் அகமகிழ்வையும் வெற்றியையும் கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இன்று அல்லேலூயா ஞாயிறு. நம் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். ஆகையால் நாம் ஆண்டவரின் பாஸ்காவை கொண்டாடுவோமாக, அல்லேலூயா என்று சொல்லப்படுகின்றது. நம் ஆண்டவர் சாவை வென்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த நாளாக இந்த நாள் எம் அனைவருக்கும் இருக்கின்றது. விசுவாசத்தின் உச்சத்தை இந்த நாள் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் கொடுப்பதனால் எல்லா கிறிஸ்தவர்களும் இன்று அகமகிழ்கின்றார்கள். இந்த நம்பிக்கை இன்னுமாக துவண்டு போய் இருக்கக்கூடிய, நம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய உலகளாவிய கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் புதுப்பிக்கப்படுகின்றது. கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் நமது விசுவாசம் வீணானது என்று சொல்லி பவுலடிகளார் சொல்லுவது போல எமது விசுவாசத்திற்கு உரமூட்டுவதாக ஆண்டவருடைய இந்த உயிர்ப்பு நாள் இருக்கின்றது. இன்றைய நாளிலே நாம் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற அதே வேளையிலே நாமும் நமது பழைய வாழ்வை தராத பாவம் நிறைந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கை முறையில் இருந்து இறந்து உயிர்த்தெழ வேண்டும். அதுவே நமக்கு மிகுந்த அர்த்தத்தை தருகின்ற ஒரு விழாவாக அமையும். யாரெல்லாம் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் தமது பணி வாழ்க்கையிலும் தமது அலுவலக வாழ்விலும் தங்களை அர்ப்பணித்து வாழுகின்றவர்களும் இறந்ததாக கருதப்படுகின்றீர்களோ, பாவம் நிறைந்த வாழ்க்கையில் அகப்பட்டு சிக்குண்டு தவிப்பவர்களாக இருக்கின்றார்களோ, அனைவருமே இன்று உயிர்க்கப்படுகிறார்கள். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய உளம் கனிந்த அல்லேலுயா, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை கூறி இவ்வளவு நாளும் சிந்தனைகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் கூறிக்கொள்கின்றேன். அல்லேலூயா.
Alleluia, Alleluia. Alleluia, Alleluia.
Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah.
மீட்பர் உயிர்த்து விட்டார், சாவை வென்று விட்டார், மரணத்தை ஜெயித்து விட்டார், இனி பாவம் இல்லை என்றார். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், உயிருடன் எழுந்தவரை. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், உயிருடன் எழுந்தவரை. மீட்பர் உயிர்த்து விட்டார், சாவை வென்று விட்டார். ஆலய மணி ஒலிக்க இயேசு வந்தார், பாவங்களை விரட்டவே மீட்பர் வந்தார். ஆலய மணி ஒலிக்க இயேசு வந்தார், பாவங்களை விரட்டவே மீட்பர் வந்தார். யூத சிங்கம் நம் தேவன் வந்தார், யூத சிங்கம் நம் தேவன் வந்தார், கவலைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டார். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், உயிருடன் எழுந்தவரை. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், உயிருடன் எழுந்தவரை. மீட்பர் உயிர்த்து விட்டார், சாவை வென்று விட்டார்.